திமுகவின் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராக உள்ள அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். மேலும் விழுப்புரம் வடக்கு மாவட்ட புதிய பொறுப்பாளராக சேகர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் விடுத்துள்ள அறிவிப்பில், திமுகவின் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராக பணியாற்றி வந்த செஞ்சி மஸ்தான் விடுவிக்கப்படுகிறார். அவருக்கு பதிலாக சேகர் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராக நியமிக்கப்படுகிறார். விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளராக பணியாற்றி வந்த புகழேந்தி உயிரிழந்த நிலையில் கட்சி பணிகள் நடத்திட கௌதம் சிகாமணி விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்படுகிறார். ஏற்கனவே நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் இவர்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திடீர் அறிவிப்பு நீண்ட காலமாக பொன்முடி செஞ்சி மஸ்தான் மோதல் இருந்து வருகிறது என்றும், இந்த மோதலில் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த செஞ்சி மஸ்தான் வீழ்த்தப்பட்டு பொன்முடி வெற்றி கண்டுள்ளார் என்றும் அந்த மாவட்ட அரசியலில் பேசுபொருளாகியுள்ளது. ஏற்கனவே சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த நாசரிடமிருந்து அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு மாவட்ட செயலாளர் பதவி மட்டுமே உள்ளது. தற்போது அமைச்சராக இருக்கும் செஞ்சி மஸ்தான் இடமிருந்து மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டு உள்ளது. ஆக சிறுபான்மை சமூகத்திற்கு ஒரு பதவிதான் என்ற நிலை திமுகவில் உருவாகியுள்ளதாக எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் விமர்சிக்க தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.